எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அகில் பேசுகிறேன். விவசாயத்தை கடவுளாக வணங்குற தை முதல் நாளில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். தமிழர்கள் கொண்டாடுற இந்த தமிழ் திருநாளில் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு நினைக்கிறீங்களா? ஆப்வியஸ்லி தமிழர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து இருநூறு வருஷமாக பர்மாவில் வாழ்ந்துட்டு தமிழ்நாட்டுக்கு அகதிகளாக வந்து திரும்பவும் தான் வாழ்ந்த இடத்துக்கு போகணும்னு moreh எல்லையில் காத்துக்கிட்டு இருக்க moreh தமிழர்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஷோக்குள்ளே போகலாம். பர்மா பர்மா அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது பர்மா நகரம், ஸ்பைசியான ஃபுட்ஸும் தான். அத்தோ, சீச்சோ, வடை சூப்புன்னு நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. பர்மா வந்து India, China, Thailand, Laos, Bangladesh போன்ற நாடுகளுக்கு எல்லையாக இருக்க ஒரு எல்லை நாடு. பர்மான்ற பேரை மாற்றி தான் மியான்மர்னு இப்போ வச்சுருக்காங்க. பர்மாவோட தலைநகரமான ரங்கூன்ன்ற பேரை மாற்றி தான் இப்போ யங்கூன்னு மாற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினாலு கணக்கீடுபடி பர்மாவோட பாப்புலேஷன் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் மில்லியன்னு சொல்கிறாங்க. பர்மா வந்து நிறைய கனிம வளங்கள் நிறைந்த நாடு. அதனாலேயே வியாபார பங்கு சந்தையில் பர்மாக்குன்னு ஒரு தனி இடம் இருக்குது. இந்த சிறிய மக்கள் தொகை கொண்ட பர்மாவில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுகளில் சோழர்கள் காலத்திலேயே வணிக ரீதியாக நட்பு நாடாக இருந்தது தான் பர்மா. தமிழகத்தில் பிரிட்டிஷ் கவுன்சில் ஆதிக்கம் அதிகமானதுனாலையும் வறுமை அதிகமானதுனாலையும் தமிழகத்திலிருந்து குறிப்பிட்ட மக்கள் பர்மாக்கு போய் தஞ்சமடைந்தாங்க. அப்படி தஞ்சமடைந்த மக்கள் வந்து அங்கே விவசாயம் பார்த்துட்டோம், ரப்பர் தொழில், தேயிலை தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டும் அங்கேயே வாழவும் ஆரம்பித்தாங்க. பர்மா வாண்ட ஜாப்பனீஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுக்குள்ளே தாய்லாந்துலேருந்து பர்மாக்கு நானூற்றி பதினைந்து கிலோமீட்டர் ரயில்வே ட்ராக் போட நிறைய மலேசியன்ஸும் தமிழர்களையும் ஃபோர்ஸ் பண்ணி வேலை வாங்கினாங்க. அப்படி அந்த ப்ராஜெக்டில் நிறைய விலங்குகளாலையும் நோய்வாய்ப்பட்டும் ஜாப்பனீஸோட டார்ச்சர் தாங்க முடியாமல் நிறைய மக்கள் இறந்து போனாங்க. அதில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் தமிழர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் ஜப்பான் கிட்ட இருந்து பர்மாக்கு விடுதலை கிடைச்சிது. அப்படி விடுதலை கிடைத்த பர்மா தேசியமயமாக்கப்பட்டது. அதனால் அங்கிருந்த மக்களோட உரிமைகளும் உடைமைகளும் பறிக்கப்பட்டது. இதில் பெரும்பாலானோர் தமிழர்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு கணக்கீடுபடி இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் பர்மாவில் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் பர்மாவில் இராணுவ ஆட்சி அமல்படுத்தினாங்க. அதில் மொழி வாரியாக கணக்கெடுப்பு படி தமிழர்கள் வெறும் இரண்டு சதவீதம் இருந்ததுனால அவங்க எல்லாரும் ஃபோர்ஸ் பண்ணப்பட்டு அகதிகளாக இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டாங்க. அப்படி தமிழ்நாட்டுக்கு வந்த நம்ம பர்மா தமிழர்களுக்கு நம்ம தமிழக அரசு தங்க இடமும் வேலை செய்ய ஒரு இடமும் கொடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல பர்மா தமிழர்களால் வைக்கப்பட்டது தான் இந்த பர்மா பஜார். இப்படி பர்மா தமிழர்கள் ரெட்டில்ஸ், எக்மோர், தண்டையார்பேட்டை, வண்ணாரப்பேட்டை, வியாசர்பாடி, பர்மா நகர் போன்ற இடங்கள்ல வாழ்ந்துட்டு வராங்க. இருந்தாலும் சில பர்மா தமிழர்கள் வந்து அவங்க பிறந்து வாழ்ந்த நாடான பர்மாக்கே செல்லணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால இந்தியன் கவர்மெண்ட் கிட்ட கேட்டு பர்மா போர்க்கப்பலான முசேரி முகமதி அப்படின்ற கப்பலில் தமிழகத்துலேருந்து அகதிகளாக திரும்பவும் பர்மாக்கே போனாங்க. ஆனால் பர்மாவில் சட்டத்திட்டங்கள்லாம் மாறி இருந்தது. அதனால பர்மீஸ் ரிலீஜனை சேர்ந்தவங்களை மட்டும் ஃபாரின் ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டுன்னு ஒன்று இருக்கும், அது இருக்கவங்கள மட்டும் பர்மாக்குள்ளே அலோவ் பண்ணாங்க. மற்ற தமிழர்களை திருப்பி அனுப்பிட்டாங்க. அதில் சில தமிழர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாங்க. சில தமிழர்கள் மட்டும் moreh எல்லையிலேயே தஞ்சமடைந்தாங்க. moreh மணிப்பூர் ஸ்டேட்டில் தென்னௌபால் டிஸ்ட்ரிக்டில் இருக்க ஒரு ட்ரைபல் வில்லேஜ் தான் moreh. வெறும் எட்டு கிலோமீட்டர் சதுர பரப்பளவு கொண்ட இந்த moreh தான் இந்தியா பர்மாவோட எல்லை பாதுகாப்பு கேட்டாக இருக்குது. இந்தியா இண்டிபெண்டன்ஸ்க்காக போராடிட்டு இருந்தப்போ நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து மோரேல தங்கின பெருமையும் இந்த மண்ணுக்கு இருக்குது. இதனால அங்கே தஞ்சம் அடைந்த தமிழர்களுக்கும் அங்கே ஏற்கனவே வாழ்ந்துட்டு இருந்த குகி இனத்தவருக்கும் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு இருந்தது. ஆனால் காலப்போக்கில் அதுவும் மாறி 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 ரெண்டு பேரும் ஒற்றுமையாக வாழ ஆரம்பித்தாங்க. இருந்தாலும் போதிய வசதியும் கல்வியும் இல்லாததுனால அங்கிருந்த தமிழர்கள் வந்து அவங்க குழந்தைங்களை கூட்டிட்டு மோரேவை விட்டு வெளியேறினாங்க. இதனால் மோரேல இருக்க தமிழர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் moreh tamil சங்கம்னு ஒன்று உருவாக்குனாங்க. அதன் அடிப்படையில் பர்மா அரசாங்கத்துக்கிட்ட பெர்மிஷன் கேட்டு moreh பர்மா எல்லையில் வணிகம் செய்ய ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வாழ்வாதாரம் மேம்பட்டது. அங்கிருந்த தமிழர்கள் தமிழ் கலாச்சார கோவில்களையும் தமிழ் வழி ஸ்கூலையும் கட்டியிருக்காங்க. மோரேவோட தற்போதைய பாப்புலேஷன் வந்து முப்பதாயிரம்னு சொல்கிறாங்க. அதில் பதினேழாயிரம் பேர் தமிழர்கள். ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது moreh தமிழர்களும் தமிழர்களுக்காக குரல் எழுப்பினாங்க. என்னதான் பர்மாவில் பிறந்திருந்தாலும் moreh தமிழர்கள் தமிழ் வழி கல்வி, தமிழ் கலாச்சார கோவில்கள், அதுக்கு கும்பாபிஷேகம், பொங்கல் செலிப்ரேஷன், தமிழ் வழி திருமணம் போன்ற எல்லா விஷயத்துலையும் தமிழ் கலாச்சாரத்தை மறக்காமல் பின்பற்றிட்டு வராங்க. moreh தமிழர்களை பார்க்கும்போது உலக தமிழர்கள் எல்லாம் அவங்களோட தமிழ் கலாச்சாரத்தை மறக்காமல் பின்பற்றிட்டு வராங்கன்னு நம்மளுக்கு நினைவுபடுத்திட்டே இருக்காங்க. என்னதான் moreh மக்கள் அவங்க பிறந்த நாட்டை பார்க்க முடியலனாலும் அவங்க நாட்டோட எல்லையிலே இருக்கிற சந்தோஷத்தோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. தமிழர்களான நாமும் நம்மளோட குழந்தைங்களுக்கு நம்மளோட தமிழ் கலாச்சாரத்தையும் மொழியும் மறக்காமல் சொல்லிக் கொடுப்போம். இந்த வீடியோவை உலகத்தில் எந்த மூலையிலையும் தமிழ் கலாச்சாரத்தோடையும் தமிழ் மொழி மேலே பற்று இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் எங்கள் ஃப்ரீடம் கிரியேட்டர்ஸ் டீம் சார்பாக இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then it's bye from Agil. Take care.